மூன்று வயது மகனுடன் தாய் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவத்தில் வரதட்சணைக்காக கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற திடுக் தகவல் தெரிவிக்கின்றனர் உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள். இதன் பின்னணி குறித்து பார்க்கலாம் விரிவாக. வேலூர் சத்துவாச்சாரி அருகில் உள்ள அலமேலு மங்காபுரம் பகுதியைச் சேர்ந்த நந்தகுமாரும் வித்யாஸ்ரீ என்ற பெண்ணும் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வீட்டை விட்டு வெளியேறி காதல் திருமணம் செய்துள்ளனர். இருவருக்கும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் பெண் குழந்தை நித்யஸ்ரீ பிறந்துள்ளார். ஆனால் ஒன்றரை வயதாகும் போது உடல் நலம் பாதிக்கப்பட்டு குழந்தை நித்யஸ்ரீ உயிரிழந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் யோகேஸ்வரன் என்ற ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இதன் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுதர்ஷன் என்ற ஆண் குழந்தை பிறந்த நிலையில் அந்த குழந்தையும் உடல்நலக் குறைவால் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்துவிட்டது. இப்படி அடுத்தடுத்த சோகத்தில் குடும்பம் மூழ்கியிருக்க
எல்லா பேங்க்லயும் லோன் வேணுமான்னு கேக்குறாங்க. ஆனா அப்ளை பண்ணா லோனே கிடைக்க மாட்டேங்குது. பர்சனல் லோனுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
குழந்தை யோகேஸ்வரனும் அடிக்கடி உடல்நிலை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில்தான் வீட்டில் குழந்தை யோகேஸ்வரனும் தாய் வித்யாஸ்ரீயும் சடலமாக கண்டெடுக்கப்பட்டது அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதன் விவரம் அறிந்து அதிர்ச்சிக்குள்ளாகி கதறி அழுதபடியே சம்பவ இடத்திற்கு ஓடிவந்த குடும்பத்தினரும் உறவினர்களும் இரு சடலங்களையும் பார்த்த ஆத்திரத்தில் அங்கு இருந்த வித்யாஸ்ரீயின் கணவன் நந்தகுமாரை கடுமையாக தாக்கினர். அதில் நிலை குலைந்து விழுந்த நந்தகுமாரை அங்கிருந்தவர்கள் மீட்டு சத்துவாச்சாரியில் உள்ள நலம் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். தாக்குதல் நடைபெற்ற வேளையில் வித்யாஸ்ரீயின் மாமியாரும் நாத்தனாரும் அங்கிருந்து தலைமறைவாகிவிட்டனர் என்று அக்கம் பக்கத்தினர் தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் தங்கள் வீட்டு மகளின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக புகார் தெரிவிக்கின்றனர் வித்யாஸ்ரீயின் குடும்பத்தினர். இரண்டு குழந்தைகளை இழந்த துக்கத்தில் இருந்து மீளாத வித்யாஸ்ரீ உயிருடன் இருக்கும் ஒரே மகனை காப்பாற்றிக் கொள்ள போராடி வர அவருக்கு கணவரும் மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்து வரதட்சணை கொடுமை செய்து வந்ததாக கூறுகின்றனர் உறவினர்கள். அத்துடன் உயிரிழந்த வித்யாஸ்ரீயின் மாமியாருக்கு வேறு நபருடன் பழக்கம் இருந்ததை தட்டி கேட்டதும் முக்கிய காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றனர் உறவினர்கள். இதுகுறித்து போலீசார் கூறுகையில், இறந்து கிடந்த வித்யாஸ்ரீயின் கழுத்தில் நெரிக்கப்பட்டதற்கான வீக்கங்கள் காணப்படுகின்றன என்றும் அவரை கழுத்தை நெரித்து கொன்றிருக்கலாம் என்றும் குழந்தையை தலையணையால் முகத்தை அமுக்கி கொலை செய்திருக்கலாம் என்ற கோணத்திலும், ஒருவேளை கணவன் குடும்பத்தினரின் கொடுமை தாங்க முடியாமல் குழந்தையை கொன்றுவிட்டு தாயும் தற்கொலை செய்து கொண்டாரா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கின்றனர். போலீசார் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்துள்ள நிலையில் இருவரின் உயிரிழப்பிற்கு காரணம் என்ன, எப்படி உயிரிழந்தார்கள் என்பது பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகே தெரியவரும். Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நதீமுடன் வேலூரில் இருந்து செய்தியாளர் பிரபாகரன்.